அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய அதிரடியான கிரக மாற்றத்தின் காரணமாக அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தோன்னா அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரம் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரம் குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமான நிலையாக மாற ஆரம்பிக்குங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் அவ்வப்போது வந்து தொல்லை கொடுத்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய விஷயத்திலையுமே சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. ஆன்மீக ரீதியான நாட்டம் தங்களுக்கு அதிகரிக்கிறதோடு இறை பணிகளில் தொண்டு செய்வதற்குண்டான வாய்ப்பும் அமைய பெறுங்க. இதன் காரணமாக தங்களுடைய மனதிற்கு ஒரு விதமான நிம்மதியான உணர்வு தங்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்ப்புகள் சிறு தடைகளுக்கு பிறகு பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமாக எதையும் செய்யறது நல்லது. வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை இருக்கும். பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாற்றும் முயற்சியில வெற்றி பெறுவீங்க. கலைத்துறையினர் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களையும் பெறுவாங்க. அரசியல்வாதிகள் படிப்படியான வளர்ச்சியை காண்பாங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நேரடியாக கவனத்தை செலுத்துறது நல்லது. நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். பண வசதி கூடும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். வாழ்க்கையில இருந்த அதிருப்தி நீங்கி பிடிப்பு உண்டாக பெறலாம். எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். மேலும் இடமாற்றமும் உண்டாகுங்க. எதிர்பாராத திடீர் செலவுகளும் உருவாகலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல திடீர் செலவுகள் ஏற்படுங்க. எதிர்பார்த்த லாபம் குறையவும் ஆரம்பிக்கலாம். அதற்கு ஏற்றவாறு நீங்க திட்டமிட்டு செலவுகளை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே நேரம் புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியும் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். தங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில மனம் விட்டு பேசுறது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சமூகத்துல மதிப்பு மரியாதை உயரும். உடல் சோர்வு மனக்குழப்பம் நீங்க பெறுவீங்க. செலவு கட்டுக்குள்ள வைத்திருப்பது அவசியமாகிறது. அதே நேரம் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்குங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கவனமாக எதையும் செய்யறது நன்மையை தரும். தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியம் முடியுங்க. சக ஊழியர்கள் ஆதரவும் இருக்கப்பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படுங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவர்களிடம் சொல்லி ஆலோசனை கேட்கிறத வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே நேரம் பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் வந்து உண்டாக பெறும். வாகனங்களை இயக்கும் போது உபயோகப்படுத்தும் போது கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அரசியல்வாதிகளுக்கு காரிய அனுகூலம் உருவாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பணவரத்து கூடும். நண்பர்களும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து தங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரலாம். அதே மாதிரி படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாகவே இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. மனதுல உற்சாகம் ஏற்படும். குடும்பத்துல இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கலாம். மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவு உண்டாக பெறுவீங்க. வீண் வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். கடன் விவகாரங்கள்ல எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் நலம் ஓரளவுக்கு சீராகும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அவர்களை கண்டிக்காம இருக்க வேண்டியது அவசியம். அவர்களிடத்துல பொறுமையுடன் அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உறவினர்கள் மூலமாக சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. ஒன்று கூடி வரக்கூடிய சுப நிகழ்வுகளால சற்று செலவினங்களும் அதிகரிக்கலாம். அதே நேரம் அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற சலுகைகளும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால உற்சாகமாகவே காணப்படுவீங்க. தங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க.
வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். சக வியாபாரிகளால மறைமுக இடையூறுகளும் ஏற்படக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வாரம் அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய வகையில அமைய பெறப்போகிறது. சகோதர வகையில சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து செல்வது அவசியம். பிள்ளைகளால தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு கையிருப்பை கரைக்கலாம். சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படலாம். பொருட்கள் களவு போக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தாயாரின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமா குடும்பத்துல வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வேலைக்கு விண்ணப்பம் செய்திருக்கிறவங்க நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்க பெறுவாங்க. வேலையில இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் சலுகைகளும் கிடைக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாகவே கிடைக்கும். பணியாளர்கள் விற்பனையை அதிகரிக்கிறதுல ஆர்வத்துடன் ஈடுபடுவாங்க. சக வியாபாரிகள் அனுசரணையாக இருப்பாங்க. அதே போல அவர்களால் ஆதாயமும் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்புகள் கூடுவதால சோர்வு உண்டாக பெறலாம். பணவரவு திருப்தி தர வகையில இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்குமே வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. சிலரை பொறுத்த வரைக்கும் வெளியூர்ல இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலமா ஆதாயங்கள் உருவாகலாம். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன் அல்லது மகளின் திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக முடியும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகவே முடியும். பிள்ளைகளால உறவினர்களிடம் மதிப்பு அதிகரிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால பொறுமை அவசியம்.
மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ள இருக்கும். அரசியல்வாதிகள் கோபமாக பேசுறதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாகவும் இருக்கும். பெற்றோர் சொல்படி கேட்டு நடந்து கொள்வீங்க. அதே சமயம் புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். கிடப்புல போடப்பட்டிருந்த வேலைகளை செய்வீங்க. புதிய விஷயங்கள்ல நல்ல மனநிலை இருக்குங்க. வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டும் காலம் இது அப்படின்னு சொல்லலாம். பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. இலக்கியம், கதை, கவிதை துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு புகழ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
பங்குதாரர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் நேரிடலாம். அதே சமயம் பிள்ளைகளின் வளர்ப்புல சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி மாத்திரை செலவினங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். அதனால கவனமாக இருக்கிறது அவசியம். வீண் வாக்குவாதம் வேண்டாம். நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் உருவாகலாம். இந்த காலம் செலவுகளை பற்றி கவலைப்படக்கூடிய சமயம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அதனால ஆடம்பர செலவுகள் வந்து குறைச்சிக்கோங்க. இளைய சகோதரத்தின் மூலமாக லாபம் கிடைக்கும் நேரம் இது. சிறப்பான சுகங்களை அனுபவிக்க போகக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். புத்தம் புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவாங்க. அதே நேரம் இந்த காலகட்டத்துல காரிய அனுகூலங்களும் உண்டாக பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவ முன்வருவீங்க. மனதில் இருந்த சஞ்சலம் நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்குங்க.